வணக்கம். ஓம் நமோ நாராயணாய. கண்ணா, முதல்ல நான் உன் உருவத்தில் தஞ்சம் அடைஞ்சேன். அது என் வலிக்கான பதில். ஆனால் இப்போது நீ என்னை ஒரு கேள்விக்குள்ளே கூட்டிட்டு போகிற. அது என்னன்னா, இந்த உலகம் எப்படி ஆரம்பித்தது? கண்ணா, பத்தாத்தடி சொல்கிறார், ஆரம்பத்தில் எதுவுமே இல்லை, சத்தம் இல்லை, ஒலி இல்லை, இருள் கூட இல்லை, காலம் இல்லை, திசை இல்லை, ஒரு ஆழ்ந்த முழுமையான அமைதி. அந்த அமைதி வெறுமை இல்லை கண்ணா, அது நிறைந்த அமைதி. அமைதியாக இருந்தாலும் அது உயிரோடு இருந்த அமைதி. அந்த அமைதிக்குள்ளே தான் மெல்ல ஒரு அசைவு வந்தது. அது காற்று இல்லை, ஒலி இல்லை, சத்தம் இல்லை, அது உன் சித்தம். கண்ணா, இங்கே பத்தாத்தரி ஒரு பெரிய உண்மையை சொல்கிறார். உன் சித்தம் ஒரு எண்ணம் மாதிரி இல்லை, அது முழு அறிவு. எது எப்படி இருக்கணும், எது எதோட சேரணும், எது எப்போ நடக்கணும், இந்த உலகம் எப்படி சொல்லணும், அனைத்தும் அந்த ஒரு சித்தத்திலேயே முன்னாடியே இருந்தது. அந்த சித்தத்திலிருந்து தான் கண்ணா முதலில் தோன்றியது மகத்தத்துவம். அதாவது உலகம் உருவாகும் முன் உன் உள்ளத்தில் இருந்த மிகப்பெரிய ஒரு திட்டம், ஒரு விதை மாதிரி. அந்த விதையில முழு பிரபஞ்சமும் மறைஞ்சிருந்தது. அந்த திட்டத்திலிருந்து அடுத்ததாக நான் என்ற உணர்வு, அகங்காரம். அகங்காரம் என்றால் அகந்தை மட்டுமில்லை, நான் இருக்கிறேன் என்ற அடையாளம். அந்த அடையாளத்திலிருந்து தான் உலகத்தை உருவாக்கும் அனைத்து சக்திகளும் வெளியே வருது. அந்த சக்திகள் தான் ஆகாசம், காற்று, தீ, நீர், பூமி, இந்த ஐந்து. இந்த ஐந்திலிருந்து தான் நட்சத்திரங்கள், கிரகங்கள், மலைகள், நதிகள், மரங்கள், உயிர்கள், மனிதர்கள் எல்லாமே. கண்ணா, பத்தாத்திரி இங்க ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தமாக சொல்றார். இந்த உலகம் தற்செயலாக பிறக்கல, ஒரு ஆக்சிடென்ட் இல்லை, ஒரு கயாஸ் இல்லை, அது உன் திட்டத்திலிருந்து மிக நேர்த்தியாக வந்த ஒரு விஷயம். அதனால்தான் இந்த உலகம் ஒரு ரதத்தில் நடக்குது. சூரியன் தவறாமல் உதயமாகுது, நட்சத்திரங்கள் தங்கள் பாதையை விடலை, பருவநிலைகள் ஒரு ஒழுங்கை பின்பற்றுது. கண்ணா, இந்த உண்மையை புரிஞ்ச உடனே பத்தாத்தாரியின் மனசுல ஒரு பெரிய மாற்றம் நடக்குது.
அவர் யோசிக்கிறார், உலகமே உன் சித்தத்திலிருந்து ஒழுங்கா வந்ததுன்னா என் வாழ்க்கை எப்படி அர்த்தமில்லாமல் இருக்கும்? என் வலி கூட ஒரு காரணம் இல்லாமல் வந்திருக்காது. அதனால்தான் கண்ணா, இந்த தசகத்தின் முடிவில் அவர் உன்னிடம் மிக அமைதியாக வேண்டுறார், பகவானே, இந்த பிரபஞ்சத்தை உன் சித்தத்தால் உருவாக்கினியே, அந்த சித்தத்திலிருந்து ஒரு துளி என் வாழ்க்கையிலும் பாயட்டும். கண்ணா, உலகத்துக்கு ஒழுங்கு கொடுத்த அதே அறிவு என் மனதுக்குள்ள இருக்கிற குழப்பத்தையும் ஒழுங்காக்கும் என்ற நம்பிக்கையில்தான் இந்த தசாகம் நின்றிருக்கிறது. ஓம் நமோ நாராயணாய.